WORDS OF SILENCE நண்பர்களுக்கு வணக்கம். புகழ்பெற்ற oru yogiyin suyasarithai புத்தகம்ல வர கதைகளை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த புத்தகத்தோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய மகான்களை சந்தித்த அனுபவங்களை பற்றி yogananthar ஷேர் பண்ணியிருப்பார். அதை கேட்குறப்ப நமக்கும் அவங்க கிட்டேருந்து ஒரு விதமான ஆற்றல் கிடைக்கும். நிறைய மகான்களை சந்தித்த அந்த கதைகளை கேட்குறப்ப நாமளே அவங்களோட பயணித்த அந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 11, பிருந்தாவனில் காசில்லாத இரு சிறுவர்கள். முகுந்தா, அப்பா உனக்கு எந்த சொத்தும் கிடையாது அப்படின்னு சொன்னாதான் உனக்கு சரியா இருக்கும். உன்னோட வாழ்க்கையை எப்படி முட்டாள்தனமா நீ வீணெடுத்துட்டு இருக்கிற? மூத்த சகோதர உபதேசம் என் காதுகளை தாக்கிற்று. ஜித்தேந்திராவும் நானும் அப்பொழுதுதான் ரயிலில் இருந்து புத்தம் புதியவர்களாக எங்கள் உடல் முழுவதும் தூசி படிந்து இருந்தது. சமீபத்தில் கல்கத்தாவிலிருந்து புராதன நகரமாகிய ஆக்ராவிற்கு மாற்றலாகி வந்திருந்த அனந்தாவின் வீட்டிற்கு வந்தோம். அண்ணன் அரசு பொதுப்பணித்துறையில் மேற்பார்வை செய்யும் கணக்கராக இருந்தான். அனந்தா, உனக்கு நன்றாகவே தெரியும், நான் பரலோக தந்தையிடமிருந்துதான் என் பரம்பரை சொத்தை எதிர்பார்க்கிறேன். பணம் முதலில், கடவுள் பின்னர். யாருக்கு தெரியும், நம் ஆயுள் மிக நீண்டதாக இருக்கலாம். இறைவன் முதலில், பணம் அவன் அடிமை. யார் சொல்ல முடியும், ஆயுள் மிக குறையதாக இருக்கலாம். என்னுடைய பதிலடி அந்த சமயத்திற்கு பொருத்தமாக கொடுக்கப்பட்டதை தவிர நான் எந்த முன்னோடியான உள்ளுணர்வாலும் பேசவில்லை. பாவம், அனந்தாவினுடைய ஆயுள் சீக்கிரத்தில் தான் முடிந்தது. ஆசிரமத்திலிருந்து கிடைத்த ஞானம் போலும். ஆனால் நீ வாரணாசியை விட்டுவிட்டாய் என தெரிகிறது. அனந்தாவினுடைய கண்கள் திருப்தியுடன் பளிச்சிட்டன. அவன் என் சிறகுகள் குடும்ப கூட்டில் அடைந்துவிடும் என்ற நம்பிக்கையை இன்னும் கொண்டிருந்தான். வாரணாசியில் நான் தங்கியது வீணாகவில்லை. என் இதயம் விரும்பிய எல்லாவற்றையும் நான் அங்கு அடைந்தேன். ஆனால் அது உன் பண்டிதரோ அல்லது அவர் மகனோ அல்ல என்று நீ நிச்சயமாக இருக்கலாம். நான் பழைய நினைவில் சிரிக்கும் பொழுது அனந்தாவும் என்னுடன் சேர்ந்து கொண்டான். அவன் தேர்ந்தெடுத்த காசி தூரதரிசி, குறுகிய நோக்குடையவர் என்று நிரூபணமானதை அவன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. ஊர் சுற்றும் என் தம்பியே, உன் திட்டங்கள் என்னவோ? ஜித்தேந்திரா ஆக்ராவிற்கு போக வேண்டும் என்று என்னை தூண்டினான். நாங்கள் இங்கு தாஜ்மஹாலின் அழகை பார்க்கப் போகிறோம் என்று விவரித்தேன். பிறகு நாங்கள் புதிதாக கண்ட எனது குருவிடம் செராம்பூரில் உள்ள அவருடைய ஆசிரமத்திற்கு செல்ல போகிறோம். அனந்தா அன்புடன் எங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்தான். அன்று மாலை பல தடவை அவன் கண்கள் ஆலோசித்தபடி என் மீது பதிந்ததை நான் கண்டேன். அந்த பார்வையை நான் அறிவேன். ஒரு சதித்திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது என்று நான் எண்ணினேன். அதன் விளைவு சீக்கிரமான எங்கள் காலை உணவின் பொழுது வெளியாயிற்று. ஆதலால் அப்பாவின் சொத்தை முற்றிலும் சாராமல் இருக்கிறாய் என நினைக்கிறாயா? அனந்தா நேற்றைய உரையாடலின் இழைகளை தொடரும் பொழுது அவன் பார்வை களங்கமற்றிருந்தது.
நான் கடவுளை நம்பியிருப்பதை நன்கு உணர்கிறேன். பேசுவது எளிது. இதுவரை உன் வாழ்க்கைக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டுவிட்டது. உன் உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் கண்ணுக்கும் தெரியாத கடவுளை நம்ப வேண்டும் என்று நீ நிர்பந்திக்கப்பட்டால் உன் நிலைமை என்னவாகும்? நீ வெகு சீக்கிரத்தில் தெருக்களில் பிச்சை எடுக்க நேரிடும். ஒரு பொழுதும் இல்லை. கடவுள் விட்டுவிட்டு தெருவில் போய்க் கொண்டிருப்பவர்களை நான் நம்ப மாட்டேன். திருவோட்டையும் தவிர தன் பக்தனை காப்பாற்ற 1000 வழிகள் அவனுக்கு தெரியும். மேலும் மேலும் பேச்சுதான். உன் வீராப்பு தத்துவத்தை நடைமுறை உலகத்தில் சோதித்து பார்க்கலாம் என்று யோசனை கூறுகிறேன் என்று வைத்துக்கொள். அப்பொழுது நான் ஏற்க தயார். நீ கடவுளை கற்பனை உலகிற்கு அடக்க பார்க்கிறாயா? பார்த்து விடலாம். என் சொந்த கருத்துக்களை விரிவாக்கவோ அல்லது உறுதிப்படுத்தவோ இன்று உனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அனந்தா நாடக பாணியில் ஒரு வினாடி மௌனமாக இருந்துவிட்டு பிறகு நிதானமாகவும் தீவிரமாகவும் பேசினான். இன்று காலை உன்னையும் உன் சகோதர சீடனான ஜித்தேந்திராவையும் அருகிலுள்ள நகரான பிருந்தாவனுக்கு அனுப்பலாம் என்று நினைக்கிறேன். நீ ஒரு ரூபாய் கூட எடுத்துச் செல்லக்கூடாது. பணத்திற்கோ உணவிற்கோ நீ பிச்சை எடுக்கவும் கூடாது. உன்னுடைய சிக்கலான நிலைமையை யாரிடம் நீ சொல்லவும் கூடாது. நீ சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடக்கவும் கூடாது. மற்றும் நீ பிருந்தாவனில் சென்று மாட்டிக்கொண்டு தவிக்கவும் கூடாது. இந்த சோதனையின் எந்த விதிகளையும் மீறாமல் இன்றிரவு 12 மணிக்குள் நீங்கள் என் வீட்டிற்கு திரும்பி வந்துவிட்டால் இந்த ஆக்ராவிலேயே மிக்க ஆச்சரியமடையும் மனிதன் நானாக தான் இருக்க முடியும். நான் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். என் சொற்களிலோ என் இதயத்திலோ எந்த தயக்கமும் இல்லை. உடனடியாக அருள் கிடைத்த நன்றி கலந்த நினைவுகளெல்லாம் மனத்தில் பளிச்சிட்டன. உயிரை குடிக்கும் காலராவிலிருந்து லகிரி மகாசாயரின் படத்தை நோக்கி செய்த பிரார்த்தனையினால் நான் நலமடைந்தேன். லாகூர் கூரையில் கிடைத்த விளையாட்டு பரிசுகளான 2 பட்டங்கள், பிரைலியில் நான் மனச்சோர்வடைந்த பொழுது கிடைத்த தாயத்து, வாரணாசி பண்டிதரின் வீட்டு வாசலில் ஒரு சாது மூலம் கிடைத்த தீர்மானமான செய்தி, தெய்வீக அன்னையின் தரிசனமும் அன்பை பற்றி கூறிய கம்பீரமான சொற்களும், மாஸ்டர் மகாசாயர் மூலமாக அவள் என் சிறு சிறு சங்கடங்களுக்கு துரிதமாக செவி சாய்த்தது, உயர்நிலை பள்ளி படிப்பில் தேறுவதற்கு கடைசி நிமிடத்தில் கிடைத்த உதவி, எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தாற்போல் என் வாழ்நாளைய கனவுகளின் பனி திரையிலிருந்து கிடைத்த என் குருவின் தரிசனம், கடுமையான நிரூபிக்கும் இடமான இவ்வுலகில் ஏற்படும் எந்த சிக்கலுக்கும் என் சித்தாந்தம் சரிப்படாது என்று நான் என்றுமே ஒப்புக்கொள்ள மாட்டேன். நீ விருப்பத்துடன் ஒப்புக்கொண்டது உனக்கு பெருமைதான். நான் இப்பொழுதே உன்னை ரயிலடிக்கு அழைத்துச் செல்கிறேன் என்றான் அனந்தா. அவன் திறந்த வாய் மூடாது கேட்டுக்கொண்டிருந்த ஜித்தேந்திராவின் பக்கம் திரும்பினான். நீ ஒரு சாட்சியாக உடன் செல்ல வேண்டும். பெரும்பாலும் அவனுடன் சங்கடத்திலும் மாட்டிக்கொள்ள நேரிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஜித்தேந்திராவும் நானும் அந்த பயணத்திற்கான ஒரு வழி பயணச்சீட்டுக்களை பெற்றோம்.
ரயில் நிலையத்தில் தனியான ஒரு பக்கமாக சென்று எங்களை சோதித்து பார்க்க ஒப்புக்கொண்டோம். எங்களிடம் ஒளித்து வைத்த புதைப்பொருள் ஏதுமில்லை என்று சீக்கிரம் அனந்தா திருப்திப்பட்டு கொண்டான். எங்கள் எளிய வேஷ்டிகள் அவசியமானவற்றை தவிர வேறு எதையும் மறைக்கவில்லை. தெய்வ நம்பிக்கை பண விஷயத்தில் குறுக்கிடுவதைக் கண்ட என் நண்பன் மறுத்து பேசினான். அனந்தா, பாதுகாப்பிற்காக எனக்கு ஓரிரண்டு ரூபாயாவது கொடு. ஆபத்து என்றால் உனக்கு ஒரு தந்தியாவது கொடுக்கலாம் அல்லவா? ஜிதேந்திரா, என் ஆச்சரிய கூவல் மிக தீவிரமாக கண்டிப்பாய் இருந்தது. கடைசி பாதுகாப்புக்காக நீ எதையாவது பணம் எடுத்துக்கொண்டால் நான் இந்த சோதனைக்கு உட்பட மாட்டேன். நாணய சத்தம் ஒருவிதமான நம்பிக்கையை தருகிறது என்று சொன்ன ஜிதேந்திரா அவனை நான் முறைத்து பார்த்ததும் மேலே ஒன்றும் பேசவில்லை. முகுந்தா, நான் இதயமற்றவன் அல்ல. அனந்தாவின் குரலில் பணிவின் சாடை படர்ந்திருந்தது. அவன் மனசாட்சி அவனை உறுத்தி இருக்கலாம். அது ஒருவேளை இரு சிறுவர்களை காசில்லாமல் அறிமுகமில்லாத ஒரு நகரத்திற்கு அனுப்பி வைப்பதாலோ அல்லது தனக்கு தெய்வ நம்பிக்கை குறைவாக இருப்பதனாலோ இருக்கலாம். ஏதாவது சந்தர்ப்ப வசத்தாலோ அல்லது அருளாலோ நீ பிருந்தாவனத்து சோதனையில் வெற்றிகரமாக தேறிவிட்டால் உன் சீடனாக ஏற்று எனக்கு உபதேசம் செய்யும்படி நான் உன்னை கேட்கப் போகிறேன். இந்த வாக்குறுதி புதுமையான இச்சூழலில் சற்று விதிக்கு புறம்பானதாக இருந்தது. இந்திய குடும்பத்தில் மூத்த சகோதரர் தன் இளையவர்களுக்கு பணிவது அபூர்வமே. தந்தைக்கு அடுத்தபடியாக அவருக்கு மரியாதையும் பணிவும் கிடைக்கும். ஆனால் ஏதும் சொல்வதற்கு நேரமில்லை. எங்கள் ரயில் கிளம்பும் தருவாயில் இருந்தது. ஜித்தேந்திரா வண்டி செல்ல செல்ல ஒரு கவலையான மௌனத்தை கடைபிடித்தான். கடைசியில் மெல்ல அசைந்தான். என் பக்கம் குனிந்து ஒரு மென்மையான இடத்தில் நன்கு வலிக்கும்படி கிள்ளினான். இறைவன் நம் அடுத்த வேளை சாப்பாட்டை கொடுப்பதற்கு நான் எந்த அறிகுறியையும் காணவில்லையே. சும்மா இரு சந்தேக பிராணியே. கடவுள் நம்முடன் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை உன்னால் கொஞ்சம் விரைவுபடுத்தவும் முடியுமா? நம் முன் உள்ள நிலைமையைக் கண்டே எனக்கு அதிகமான பசி எடுக்கிறது. நான் காசியை விட்டு தாஜ் சமாதியை காண வந்தேனே தவிர என்னுடைய சமாதிக்குள் நுழைய அல்ல. உற்சாகமாய் இரு ஜித்தேந்திரா. நாம் முதன் முதலாக பிருந்தாவனத்திற்குள் தெய்வீக அதிசயங்களை பார்க்கப் போகிறோம் அல்லவா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் காலடிப்பட்டு புனிதமடைந்த நிலத்தில் நடக்கப் போகிறோம் என்பதில் எனக்கு ஆழ்ந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எங்கள் பகுதியின் கதவு திறந்தது. இரண்டு மனிதர்கள் உள்ளே வந்து உட்கார்ந்தார்கள். அடுத்த ரயில் நிறுத்தம்தான் கடைசி. சிறுவர்களே, பிருந்தாவனில் உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்களா? என் எதிரில் அமர்ந்திருந்த அறிமுகமில்லாத அந்த மனிதர் வியப்பூட்டும் அக்கறையை காட்டினார். அதை பற்றி உங்களுக்கு என்ன? நான் முரட்டுத்தனமான என் பார்வையை திருப்பிக் கொண்டேன். நீங்கள் ஒரு கால் இதயங்களை திருடும் ஹரியின் மயக்கத்தில் உங்கள் குடும்பங்களை விட்டுவிட்டு ஓடி வருகிறீர்கள் போல் இருக்கிறது. எனக்கும் கொஞ்சம் பக்தி சிரத்தை உண்டு. தாங்க முடியாத இந்த வெயிலில் உங்களுக்கு உணவும் இருப்பிடமும் கிடைக்கச் செய்வதை என் முக்கிய கடமையாக கொள்வேன். இல்லை ஐயா, எங்களை தனியாக விடுங்கள். நீங்கள் மிக நல்லவராக இருக்கிறீர்கள். ஆனால் எங்களை வீட்டிலிருந்து ஓடி வந்தவர்களாக நீங்கள் நினைப்பது சரியல்ல.
மேலே எந்த பேச்சும் நடைபெறவில்லை. ரயில் நின்றது. ஜித்தேந்திராவும் நானும் இறங்கியதும் எங்களுடைய சந்தர்ப்ப தோழர்கள் எங்கள் கைகளை பிடித்து கொண்டு ஒரு குதிரை வண்டியை கூப்பிட்டார்கள். நாங்கள் நன்கு பராமரிக்கப்பட்ட பசுமையான மரங்கள் அடர்ந்த ஒரு கம்பீரமான ஆசிரமத்தில் இறங்கினோம். எங்களுக்கு உதவி செய்து அழைத்து வந்தவர்கள் இங்கு எல்லோருக்கும் தெரிந்தவர்களாக இருந்தார்கள். சிரித்த முகத்துடன் கூடிய ஒரு சிறுவன் எதுவுமே கூறாமல் எங்களை ஒரு கூடத்திற்கு அழைத்துச் சென்றான். சீக்கிரமே கௌரவமான தோற்றத்தை கொண்ட ஒரு முதிய மாது எங்களை எதிர்கொண்டார். கௌரி அம்மா, அரச குமாரர்கள் வர முடியவில்லை என்று அம்மனிதர்களுள் ஒருவர் ஆசிரம விருந்தளிப்பவரிடம் கூறினார். கடைசி நிமிடத்தில் அவர்களது திட்டங்கள் மாறிவிட்டன. அவர்கள் தங்கள் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார்கள். ஆனால் நாங்கள் வேறு 2 விருந்தாளிகளை அழைத்து வந்திருக்கிறோம். நாங்கள் ரயிலில் அவர்களை சந்தித்த உடனேயே நான் அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பக்தர்கள் என உணர்ந்து அவர்கள் பால் ஈர்க்கப்பட்டேன். இளம் நண்பர்களே, நாங்கள் போய் வருகிறோம். எங்களுக்கு அறிமுகமான இவ்விருவரும் வாசலை நோக்கி நடந்தார்கள். கடவுள் விருப்பம் இருந்தால் மறுபடியும் சந்திப்போம். உங்களுக்கு இங்கு நல்வரவு. கௌரி அம்மாள் ஒரு தாய்க்குரிய பாவனையோடு புன்னகைத்தார். இதைவிட நல்ல நாளில் நீங்கள் வந்திருக்க முடியாது. இந்த ஆசிரமத்தின் இரு அரச ஆதரவாளர்களை நான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன். என் சமையலை உண்பதற்கு யாருமே இல்லை எனில் எத்தனை அவமானம். இந்த இனிமையான சொற்கள் ஜித்தேந்திராவிடம் ஆச்சரியமான விளைவை உண்டாக்கியது. அவன் அழ ஆரம்பித்து விட்டான். பிருந்தாவனில் அவன் அச்சத்துடன் எதிர்பார்த்திருந்த நிலைமை அரச வரவேற்பாக மாறிவிட்டது. திடீரென்று அவனது மனத்தை சரி செய்து கொள்வது அவனுக்கு கடினமாக போய்விட்டது. எங்களுக்கு விருந்தளித்தவர் ஒரு கேள்விக்குறியுடன் அவனை பார்த்தார். ஆனால் எதுவும் பேசவில்லை. ஒருவேளை இளைஞர்களின் கிறுக்குத்தனத்தை பற்றி அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கக்கூடும். பகல் சாப்பாடு தயாராயிற்று. கௌரி அம்மாள் சமையலின் நறுமணம் சூழ்ந்திருந்த சாப்பாட்டு கூடத்திற்கு எங்களை அழைத்துச் சென்றார். அடுத்தாற் போலிருந்த சமையலறைக்குள் மறைந்தார் அவர். நான் இந்த சமயத்தை எதிர்பார்த்திருந்தேன். ஜித்தேந்திராவின் உடலில் சரியான பாகத்தை தேர்ந்தெடுத்து ரயிலில் அவன் என்னை எப்படி கிள்ளினானோ அதே போல நானும் அவனை வலிக்கும்படி கிள்ளினேன். சந்தேக பிராணியே, கடவுள் வேலை செய்கிறார், அதுவும் விரைவாக. வீட்டுக்கார அம்மாள் விசிறியுடன் திரும்பி வந்தார். நன்கு அலங்கரிக்கப்பட்ட கம்பளி ஆசனங்களில் நாங்கள் அமர்ந்ததும் கீழை நாட்டு பாணியில் அவர் எங்களுக்கு ஒரே சீராக விசிற தொடங்கினார். ஆசிரமத்து சீடர்கள் கிட்டத்தட்ட 30 விதமான உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு உள்ளேயும் வெளியேயும் நடந்தார்கள். அதை உணவு என்று கூறுவதை விட பிரமாதமான விருந்து என்று கூறுவதே பொருந்தும். இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து நானும் ஜித்தேந்திராவும் அம்மாதிரியான உணவுப் பண்டங்களை சுவைத்ததே இல்லை. மாண்புமிகு அன்னையே, உண்மையிலேயே அரசுகுமாரர்களுக்கு உகந்த உணவு வகைகள்தாம். இந்த விருந்தை உண்பதை விட உங்கள் அரச ஆதரவாளர்களுக்கு அவசர வேலை வேறு ஏதும் இருக்கக்கூடும் என்பதை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. வாழ்நாள் முழுவதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ளும்படி செய்துவிட்டீர்கள்.
அனந்தாவினுடைய நிபந்தனையால் கட்டுப்பட்டிருந்த நாங்கள் எங்களது நன்றியில் 2 பங்கு முக்கியத்துவம் இருந்ததை அந்த கருணையுள்ள அம்மையாருக்கு எடுத்து கூற முடியவில்லை. ஆனாலும் நாங்கள் மனமாற கூறியது உண்மை என்பது வெளிப்படை. நாங்கள் அவருடைய ஆசையுடனும் அந்த ஆசிரமத்திற்கு மறுபடி வருகை தர வேண்டும் என்ற மனங்கவரும் அழைப்புடனும் புறப்பட்டோம். வெளியே வெயில் இரக்கமற்றதாய் இருந்தது. நானும் என் நண்பனும் ஆசிரம வாயிலில் உள்ள கம்பீரமான கடம்ப மரத்தடியில் நிழலுக்காக ஒதுங்கினோம். குறை கூறும் சொற்கள் தொடர்ந்தன. திரும்பவும் ஜித்தேந்திராவை சந்தேகங்கள் சூழ்ந்தன. நீ என்னை பெரிய ஆபத்தில் சிக்க வைத்து விட்டாய். நம் மதிய உணவு ஏதோ சந்தர்ப்பவசத்தால் கிடைத்த குருட்டு அதிர்ஷ்டம். நம்மிடையே ஒரு காசு கூட இல்லாமல் இந்த நகரத்தில் நாம் எல்லாவற்றையும் எப்படி சுற்றி பார்ப்பது? மேலும் நீ எப்படித்தான் என்னை அனந்தாவின் வீட்டிற்கு திருப்பி அழைத்து போகப் போகிறாயோ? உன் வயிறு இப்போது நிறைந்துவிட்டது. எனவே கடவுளை வெகு சீக்கிரம் மறந்து விடுகிறாய். என் சொற்கள் கசப்புடன் இல்லாவிடனும் குற்றம் சாட்டுவதாக இருந்தன. தெய்வீக அருளை பற்றி மனித நினைவு எவ்வளவு குறுகியது! தன்னுடைய பிரார்த்தனைகளில் சிலதாவது நிறைவேற்றப்படாத மனிதனே இல்லை எனலாம். உன்னை போல ஒரு பைத்தியத்துடன் வெளியே வந்த என் முட்டாள்தனத்தை நான் மறக்கவே மாட்டேன். அமைதியாய் இரு ஜித்தேந்திரா. நமக்கு உணவு அளித்த அதே கடவுள் நமக்கு பிருந்தாவனத்தை சுற்றி காட்டி நம்மை ஆக்ராவிற்கு திருப்பி அனுப்பவும் செய்வார். அழகிய முகத்துடன் இள வயதுடைய மனிதன் ஒருவர் வேகமாக அணுகினான். எங்கள் மரத்தடியில் நின்று அவன் என்னை வணங்கினான். அன்புள்ள நண்பரே, நீங்களும் உங்களுடன் வந்து இருப்பவரும் இந்த பக்கத்திற்கு புதிதானவர்களாக இருக்க வேண்டும். தயவு செய்து என்னை உங்களுக்கு விருந்தளிப்பவனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்க அனுமதியுங்கள். சாதாரணமாக ஒரு இந்தியனின் முகம் வெளுப்பது என்பது அபூர்வம். ஆனால் ஜித்தேந்திராவின் முகம் திடீரென்று வெளுத்தது. நான் மரியாதையுடன் அந்த அழைப்பை மறுத்தேன். நீங்கள் என்னை உண்மையிலேயே துரத்துவிடவில்லையே? அப்புதிய மனிதனின் பயம் வேறு எந்த சூழ்நிலைகளிலும் நகைப்பிற்கிடமானதாக இருந்திருக்கும். ஏன் கூடாது? நீங்கள் என் குரு. அவன் கண்கள் என்னுடைய கண்களை நம்பிக்கையுடன் தேடின. என் மதிய தியான வேளையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் எனக்கு தரிசனம் தந்தார். இதே மரத்தின் கீழ் அவர் எனக்கு கைவிடப்பட்ட இரு உருவங்களை காண்பித்தார். என் குருவே, ஒரு முகம் உங்களுடையது. அதை நான் அடிக்கடி என் தியானத்தின் பொழுது கண்டிருக்கிறேன். என் பணிவான சேவையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் எவ்வளவு ஆனந்தம் தெரியுமா? நீ என்னை கண்டுபிடித்தது பற்றி எனக்கும் மகிழ்ச்சி. கடவுளோ மனிதனோ நம்மை கைவிடவில்லை. நான் என் முன் ஆர்வத்துடன் நின்ற முகத்தை நோக்கி புன் சிரிப்புடன் அசையாமல் நின்றாலும் மனத்துள் இறைவனது திருவடிகளை விழுந்து வணங்கினேன். அன்புள்ள நண்பர்களே, என் வீட்டிற்கு வருகை தந்து பெருமைப்படுத்த மாட்டீர்களா? நீ அன்பானவன், ஆனால் இந்த ஏற்பாட்டை செயல்படுத்த முடியாது. நாங்கள் ஏற்கனவே ஆக்ராவில் என் அண்ணனின் விருந்தாளிகள்.
குறைந்தபட்சம் பிருந்தாவனத்தை உங்களுடன் சுற்றி பார்க்கும் நினைவுகளையாவது எங்களுக்கு அளியுங்கள். நான் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். அந்த இளைஞன் தன் பெயர் பிரதாப் சட்டர்ஜி என்று கூறிவிட்டு ஒரு குதிரை வண்டியை கூவி அழைத்தான். நாங்கள் மதன் மோகன் கோவிலுக்கும் மற்ற கிருஷ்ணன் கோவிலுக்கும் சென்றோம். நாங்கள் எங்கள் கோயில் பிரார்த்தனைகளை முடிக்கும் போது இருட்டிவிட்டது. மன்னிக்க வேண்டும், நான் போய் சந்தோஷ் இனிப்பு பண்டம் வாங்கி வருகிறேன். பிரதாப் ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள கடை ஒன்றில் நுழைந்தான். ஜிதேந்திராவும் நானும் இப்பொழுது சற்று குளிர்ந்து விட்டதால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாயிருந்த அந்த அகன்ற தெருவில் மெதுவாக நடந்தவாறிருந்தோம். எங்கள் நண்பன் வருவதற்கு சற்று நேரம் பிடித்தது. ஆனால் வரும்பொழுது பலவித இனிப்பு பண்டங்களை பரிசாக கொண்டு வந்தான். தயவு செய்து எனக்கு இந்த திருப்பணியை செய்ய அனுமதிக்க வேண்டும். பிரதாப் கெஞ்சுதலுடன் புன்னகை செய்தவாறே ஒரு கட்டு ரூபாய் நோட்டுகளையும் ஆக்ராவிற்கு அப்போதுதான் வாங்கியிருந்த இரு பயணச்சீட்டுகளையும் கொடுத்தான். நான் அதை இறைவனின் மறைமுகமான அருளாக நினைத்து மரியாதையுடன் பெற்றுக்கொண்டேன். அனந்தாவினுடைய கேலி பேச்சுக்கிடமான இறைவனுடைய அருள் வளம் தேவையை விட எவ்வளவோ அதிகமாகிவிடவில்லையா? ரயில் நிலையத்திற்கு அருகில் நாங்கள் ஒரு தனிமையான இடத்தை அடைந்தோம். பிரதாப், இந்த நவீன காலத்திய மிகப்பெரிய யோகியான லகிரி மகாசாயரின் கிரியா யோகத்தை நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன். அவருடைய உத்தி உனக்கு குருவாக இருக்கட்டும். உபதேசம் அரை மணியில் முடிந்தது. கிரியாதான் உன் சிந்தாமணி. நான் என் புதிய மாணவனிடம் கூறினேன். நீ இப்பொழுது அறிந்த இந்த எளிய உத்தி மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்தை விரைவுபடுத்தும் கலையை உள்ளடக்கியது. மாயையிலிருந்து விடுபட அகங்காரம் உருவெடுத்த பிறவிக்கு 10 லட்சம் ஆண்டுகளாகும் என்று இந்து சமய நூல்கள் போதிக்கின்றன. இந்த இயற்கையான காலம் கிரியா யோகத்தினால் வெகுவாக குறைக்கப்படுகிறது. தாவரங்களின் வளர்ச்சியை அதன் சாதாரண வேகத்தை விட அதிகமாக விரைவுபடுத்த முடியும் என்று ஜெகதீஷ் சந்திரபோஸ் கண்டுபிடித்தது போல மனிதன் மன வளர்ச்சியையும் விஞ்ஞான ரீதியில் விரைவுபடுத்த முடியும். உன் பயிற்சியில் விசுவாசமாக இரு. குருவிற்கெல்லாம் குருவானவரை நீ அடைவாய். வெகு காலமாக தேடிக்கொண்டிருந்த இந்த யோக திறவுகோல் எனக்கு கிடைத்தது குறித்து பெருங்களிப்படைகிறேன். பிரதாப் ஆழ்ந்த சிந்தனையுடன் பேசினான். எனது இந்திரிய தலைகளை அறுக்கும் அதன் பலனே என்னை உயர்ந்த நிலைகளுக்கு செல்ல விடுதலை அளிக்கும். இன்று கிடைத்த பகவான் கிருஷ்ணனின் தரிசனம் எனக்கு உயர்ந்த நன்மையையே பயக்கும் என்பதில் ஐயமில்லை. நாங்கள் சற்று நேரம் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு மௌனமாக அமர்ந்திருந்தோம். பின்னர் ரயில் நிலையத்திலிருந்து மெதுவாக நடந்தோம். நான் ரயிலில் ஏறிய பொழுது என்னுள் மகிழ்ச்சி நிரம்பி இருந்தது. ஆனால் இன்று ஜித்தேந்திராவிற்கு கண்ணீர் விடும் நாளாகத்தான் இருந்தது. நான் பிரதாப்பிடம் அன்புடன் விடை பெறும் பொழுது என் இரு தோழர்களும் விம்மலை அடக்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த பயணத்தில் மறுபடியும் ஜித்தேந்திரா மிகுந்த துக்கத்துடன் தென்பட்டான். இந்த தடவை அவனுக்காக இல்லாமல் அவனுக்கு எதிராகவே அவனுக்கு வருத்தம் உண்டாயிற்று. என் நம்பிக்கை எவ்வளவு ஆழமற்றது!
என் இதயம் கல்லாயிருந்திருக்கிறது. இறைவன் காப்பாற்றுவான் என்பதில் இனி என்றுமே எனக்கு சந்தேகம் இருக்காது. நடுநிசி நெருங்கிக் கொண்டிருந்தது. கையில் ஒரு காசு கூட இல்லாமல் அனுப்பப்பட்ட 2 சிண்ட்ரலாக்களும் அனந்தாவின் படுக்கை அறையை அடைந்தனர். அவன் வெகு சாதாரணமாக ஏற்கனவே கூறியிருந்தபடி அவன் முகம் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியது. நான் மௌனமாக ரூபாய் நோட்டுகளை ஒரு மேஜை மேல் கொட்டினேன். ஜித்தேந்திரா, நிஜத்தைச் சொல். அனந்தாவின் குரலில் நகைச்சுவை இருந்தது. இந்த பையன் கொள்ளை ஏதும் அடிக்கவில்லையே? ஆனால் நடந்தவற்றை கூற கூற என் அண்ணன் அமைதியடைந்த பிறகு மிக ஆழ்ந்த சிந்தனைக்கு உள்ளானான். தேவையும் பூர்த்தியும் என்ற விதி நான் நினைத்ததை விட இன்னும் நுட்பமான இடங்களுக்குள்ளும் செல்கிறது. அனந்தா இதுவரையில் கண்டறியாத ஒரு ஆன்மீக உற்சாகத்துடன் பேசினான். நான் முதல் தடவையாக இழிவான உலகப் பொருட்களில் சொத்து சேர்ப்பதிலும் உனக்குள் அக்கறை இல்லாததை புரிந்து கொண்டேன். மிக நேரமாகிவிட்டிருந்தாலும் அவனுக்கு கிரியா தீட்சை அளிக்க வேண்டும் என்று என் அண்ணன் வற்புறுத்தினான். குரு mukunthan ஒரே இரவில் தன்னால் தேடப்படாத இரு சீடர்களின் பொறுப்பை ஏற்க வேண்டி இருந்தது. மறுநாள் காலை உணவை முதல் நாளைப் போல் அல்லாமல் மிக இணக்கமான நிலையில் உண்டோம். நான் ஜித்தேந்திராவை பார்த்து புன்னகை செய்தேன். நீ ஏமாற்றம் அடையாமல் தாஜ்மஹாலை கட்டாயம் காண்பாய். செராம்பூருக்கு கிளம்புவதற்கு முன்னால் அதை சென்று பார்த்து விடுவோம். அனந்தாவிடம் விடைபெற்று கொண்டு எனது நண்பனும் நானும் ஆக்ராவின் பெருமையான தாஜ்மஹாலின் முன் இருந்தோம். வெண் சலவைக்கல் சூரிய ஒளியில் பளிச்சிட அது முழுதும் ஒத்த தன்மையின் புனிதமான உருவமாக நின்றது. கருத்த ஸ்பைரஸ் மரங்களின் செப்பமான வரிசை, பளபளக்கும் புல் தரை, அமைதியான நீர்நிலைகள், உட்பக்கம் பலவித கற்கள் பதிக்கப்பெற்ற சித்திர வேலைப்பாடுகள் ஜரிகைகள் போல் மிக அற்புதமாக இருந்தன. மிக நுட்பமான தோரணங்களும் கடித சுருளுகளும் சிக்கலான வேலை செய்யப்பட்ட கலவை கற்களில் பழுப்பு நிற ஊதா நிறங்களும் வெளிப்பட்டன. மேலே உள்ள குவிந்த கூரையிலிருந்து வெளிச்சம் சக்கரவர்த்தி ஷாஜஹானின் சமாதியிலும் அவர் ராஜ்யத்திற்கும் இதயத்திற்கும் அரசியான மும்தாஜ் மஹாலின் சமாதியின் மேலும் விழுந்தது. சுற்றி பார்த்தது போதும். நான் என் குருவிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். சீக்கிரத்தில் ஜித்தேந்திராவும் நானும் தெற்கு வங்காளத்தை நோக்கிச் சென்று ரயில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். முகுந்தா, நான் என் மனத்தை மாற்றிக்கொண்டு விட்டேன். நான் என் குடும்பத்தினரை மாத கணக்காக பார்க்கவில்லை. ஆகவே செராம்பூரில் உள்ள உன் குருவை பிறகு எப்போதாவது வந்து பார்க்கிறேன். என் நண்பன் மென்மையாக சொல்லப்போனால் கொஞ்சம் சபல சுபாவம் உடையவன் எனலாம். அவன் கல்கத்தாவில் என்னை விட்டு அகன்றான். உள்ளூர் ரயில் மூலம் 12 மைல் வடக்கில் உள்ள செராம்பூரை சீக்கிரமே அடைந்தேன். நான் காசியில் என் குருவை விட்டு வந்து சரியாக 28 நாட்கள் ஆகிவிட்டன என்று தெரிந்ததும் என்னுள் வியப்பின் துடிப்பு பரவியது. நீ இன்னும் 4 வாரங்களில் என்னிடம் வருவாய். நான் அமைதியான ராய்காட் சந்தில் உள்ள அவருடைய ஆசிரம முற்றத்தினுள் இதயம் படபடக்க நின்று கொண்டிருந்தேன். இந்தியாவின் ஞான அவதாரமாகிய குருதேவருடன் என் வாழ்வின் அடுத்த 10 ஆண்டுகளின் முக்கியமான காலத்தை கழிக்கப் போகும் ஆசிரமத்திற்குள் முதல் தடவையாக நுழைந்தேன்.